Tiruppur மாவட்டம் பல்லடம் அரசு தாலுகா மருத்துவமனையில் அனைத்து விதமான உடற்கூறு ஆய்வுகளும் செய்யப்பட வேண்டும் என்றும் காலதாமதம் இன்றி விரைவாக உடற்கூறு ஆய்வுகள் முடிக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பில் பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் இந்த கோரிக்கைக்கு காரணமாக அமைந்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பல்லடம் பகுதியைச் சேர்ந்த கணேஷ் என்பவர் இறந்த நிலையில் அவரது உடல் பல்லடம் அரசு மருத்துவமனையில் 18 மணி நேரம் உடற்கூறு ஆய்விற்காக வைக்கப்பட்டது. பின்னர் அது tiruppur அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு அங்கு உடற்கூறு ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வின் காரணமாக கணேஷின் குடும்பத்தினர் மனரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பெரிதும் பாதிக்கப்பட்டதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர். இதுபோன்ற சூழ்நிலைகள் எதிர்காலத்தில் ஏற்படாமல் இருக்க பல்லடம் அரசு மருத்துவமனையிலேயே முழுமையான உடற்கூறு ஆய்வு வசதிகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். எங்களுக்கோ அல்லது எங்கள் குடும்பத்தினருக்கோ தேவைப்பட்டாலும் பல்லடம் அரசு மருத்துவமனையிலேயே உடற்கூறு ஆய்வு நடத்தப்பட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் தங்கள் கோரிக்கையை முன்வைத்தனர்.
அண்ணாதுரை, தலைவர், சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு. பல்லடம் அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் 500க்கும் மேற்பட்ட நோயாளிகள் வந்து செல்கின்றனர். மிகப்பெரிய வளர்ந்து வருகின்ற ஒரு தொழில் நகரம். இங்கே பல்லடம் அரசு மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு சில காரணங்களை கூறி tiruppur அனுப்புகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் இருக்கிற மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. இறந்து போன வீட்டில் மன உளைச்சல் ஏற்படுது. இதனால் பொருளாதார இழப்பும் ஏற்படுது. எனவே இன்றைக்கு நாங்கள் பல்லடம் வட்டாட்சியர்களை சந்தித்து ஒரு மனு அளித்திருக்கிறோம். என்னவென்று சொன்னால், அதாவது நாங்கள் இறந்து போனாலோ எங்களது குடும்பத்தை சார்ந்தவர்கள் இறந்து போனாலோ பல்லடம் அரசு மருத்துவமனையிலேயே அந்த உடல் கூராய்வை செய்ய வேண்டும் என ஒரு கோரிக்கையை முன்வைத்து அந்த மனுவை அளித்திருக்கின்றோம். பல்லடம் அரசு மருத்துவமனை தொடர்ந்து மக்களுக்கு விரோதமான போக்கோடு செயல்படுகிறது. ஒரு சிறு பிரச்சனை என்று சொன்னாலும் கூட உடனடியாக tiruppur kovai செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக தமிழக அரசு இந்த விஷயத்தில் தலையிட்டு பல்லடம் அரசு மருத்துவமனையை சீர்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கு பார்த்தீங்கன்னா tiruppur அனுப்புறதை நிறுத்திட்டு பல்லடத்திலேயே அந்த உடல் கூறு ஆய்வு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக ஒரு 5 மணி நேரம் 18 மணி நேரம் பாடி இங்கே வச்சுட்டு உடல் இங்கே வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கொண்டு போய் tiruppur கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த tiruppur கொண்டு போய் செய்யறதுக்கு உண்டான ஆம்புலன்ஸ் செலவு, திரும்பி அங்கே போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு அங்கேருந்து மறுபடியும் பல்லடம் வந்து பல்லடத்துலேருந்து மறுபடியும் எரியூட்டுவதற்காக ஒரு மின்மயானத்துக்கு கொண்டு செல்வதற்கு இந்த மாதிரி அதிக அளவில் பொருளாதார செலவு ஏற்படுது. இதனால் பார்த்திங்கன்னா அந்த இறந்தவங்களோட வீட்டில் மன உளைச்சல் ஏற்படுது, அவங்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுது. நேரம் உறவினரெல்லாம் வந்து காத்திருக்கிறாங்க. காலையில் வந்து பாடி கிடைக்குன்னு வந்தாங்கன்னா அடுத்த நாள் காலையில் தான் கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நிலவுது. உடனடியாக அதற்கான மருத்துவர்களை நியமித்து பல்லடம் அரசு மருத்துவமனையிலேயே போஸ்ட்மார்ட்டம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.